ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். நான் தான் உங்கள் சித்தூர் என் அருண் வாசுதேவ். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடத்தில் கால அளவுகளும் ஜோதிட விதிகளும் நிகழும் சம்பவங்களும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஜோதிடம்னு எடுத்துட்டிங்கன்னா இந்தியாவில் வந்து பலவிதமான ஜோதிட முறைகள் இருக்குது. உதாரணமாக எடுத்துட்டிங்கன்னா வேத ஜோதிடம் எடுத்துட்டால் காமனாக இருக்கும். அது போக அதில் கேபி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரசன்ன முறைகள் இருக்குது. வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜின்னு எடுத்துட்டிங்கன்னா அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அப்போது இந்த ஜோதிட முறைகள் எல்லாமே உபயோகப்படுத்தும் போது அதுக்கு எல்லாத்துக்குமே சேமான மெத்தட் தான் யூஸ் பண்ணுறோம்னா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா வேத ஜோதிடத்திலேயே ஹோரைங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கும். தினமும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கும் ஒரு ஹோரை மாறிக்கிட்டே இருக்கும். பஞ்சபட்சின்னு ஒரு கான்செப்ட் இருக்கும், சரிங்களா? அது ஒரு ஜாமத்தை பேஸ் பண்ணி அது ஒரு கான்செப்ட் இருக்கும். அதுக்கு ஒரு கால அளவு வேற. ராசின்னு எடுத்துட்டிங்கன்னா சந்திரன் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகக்கூடிய காலகட்டம்ங்கிறது ஒரு ரெண்டே கால் நாள் அப்படிங்கிற மாதிரி ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். அதில் நட்சத்திரத்து மேலே போயிட்டுருக்கும். ஒரு நட்சத்திரத்தை கடக்கக்கூடிய காலம், இன்றைக்கி இந்த நட்சத்திரம் இருக்குது, நாளைக்கு இந்த நட்சத்திரம் இருக்குது அப்படிங்கிற ஒரு கால அளவு உருவாக்கி வச்சுருக்காங்க. லக்னம்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு இரண்டு இரண்டரை மணி நேரம் அந்த கால அளவில் ஒரு ஒரு ராசிலையும் நகர்ந்துட்டுருக்கும். அப்போது அதே மாதிரி நியூமராலஜிங்கிற கான்செப்ட் எடுத்துட்டா ஒரு நாளில் பிறக்கிறவங்க இந்த இந்த டேட்டில் பிறந்திருக்காங்கன்னா அவங்க வந்து என்ன குணாதிசயத்தில் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வரும். அப்போது நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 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 கான்செப்டுக்குமே கால அளவு வேற. அதே மாதிரி நம்ம ஊரில் தான் இந்த ஜாதகம் வந்து நம்ம வந்து திருக்கணிதத்தில் இப்படி உருவாக்குறோம். இதில் வாக்கியம்ங்கிற ஒரு முறையை உருவாக்கி வச்சுருக்காங்க. அதுக்கு ஜோதிட முறைகள் இருக்குது. வெளிநாட்டில் வந்து நம்ம டேட் ஆஃப் பர்த் டைமை கொடுத்தா வரக்கூடிய ஜாதகத்தில் இருக்கிற பிளானட்டரி பொசிஷன்ஸ் மாறுது, லக்னம் மாறுது, ராசி மாறுது. அப்போது எங்கே இந்த டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜோதிட முறைகளை உருவாக்குனவங்க இப்போ நம்ம காலத்தில் வந்து நம்ம எல்லாமே செல்ஃபோனு, டிவி, சோஷியல் மீடியான்னு மூழ்கி இருக்கோம். இப்போ இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தில் இவ்வளோ விஷயங்கள் கிடையாது. ஆனால் அப்பிருந்த அறிவார்ந்தவர்கள் வந்து ஒரு விஷயத்த உத்து கவனிச்சிருக்காங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட மனுஷன் தன்னோட வாழ்க்கையில் பிறந்து வளரும்போது திடீர்னு ஒரு பெரிய அதிர்ஷ்டங்களை சந்திக்கிறான். அதே அதிர்ஷ்டங்கள் மற்றவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை.
ரஜினிக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம் மற்றவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை, எம்ஜிஆருக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம் மற்றவங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. அந்த அதிர்ஷ்டங்கள்லையும் நிறைய வித்தியாசம் இருக்குது, சரிங்களா? அம்பானி, ஒரு பெரிய பணக்காரங்களுக்கும் ஒரு அரசியல்வாதிகளுக்கும் இல்லை ஒரு திறமையான கவிதை பாட பாடக்கூடிய ஒரு புலமை இருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், இல்லை திடீர்னு பந்தயத்தில் ஜெயிக்கிறவங்களா இருக்கட்டும். ஸோ ஒவ்வொருத்தங்க லைஃப்பில் ஒவ்வொரு ஈவெண்ட் நடக்குது. இது எல்லா சாதாரண மனுஷன் வாழ்க்கையிலையும் நடக்கிறது கிடையாது. அப்போது ஏதோ ஒரு கால அளவில் இந்த மாற்றங்கள் நடக்கிறது அப்படிங்கிறத வந்து அவங்க உத்து கவனிச்சாங்க. இப்போ ஒரே ஊராக இருக்கும்போது நிறைய தகவல்கள் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அந்த தகவலோட அடிப்படையில் ஒரு மனுஷன் எப்போ பிறந்தான், அந்த பிறந்த காலகட்டத்திலிருந்து அந்த சம்பவம் வந்து அவன் வயசில் எத்தனாவது வயசில் நடந்துச்சு, அப்போ இதே மாதிரி பல பேருக்கு நடக்கும்போது அதுக்கு நடுவில் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளி வந்து குள்ளதான் இந்த விஷயங்கள் நடக்குது. அப்போ இந்த கால இடைவெளிக்குள்ளே பிறக்கிறவங்களை இந்த மாதிரி பிரிக்கலாங்கிற மெத்தடை உருவாக்குனாங்க. அதன் அடிப்படையில் தான் இப்போ நம்ம இங்கிலீஷ்லேயே நம்ம வந்து ஒரு டைமை பிரித்தா கூட நம்ம கடிகாரத்தில் பார்க்குறோம், அது கரெக்டாக தானே இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம்னா ஒரு நாள் அப்படிங்கிறது கரெக்டாக தான் இருக்குது. சூரிய உதயம் சூரிய அஸ்தமனம்ங்கிறது ஒரு நாளில் காலையில் ஆறு மணி ஆரம்பித்து சாயந்தரம் ஆறு மணி முடியுது. ஆனாலும் அதில் சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. உதயத்துலேயும் அஸ்தமனத்துலேயும் தினமும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் ஒரு சம்பவங்கள் நடக்குது, மனுஷங்க பிறக்கிறாங்க, அவங்களுக்கு குணாதிசயங்கள் வித்தியாசமாக இருக்குங்கிறத முன்னோர்கள் கண்டுபிடிச்சாங்க. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பல பேரோட உழைப்பில் தான் ஒரு ஒரு மெத்தடும் டெவலப் ஆகிட்டே வந்துச்சு. நம்ம இப்போ யூஸ் பண்ணக்கூடிய திருக்கணிதமாக இருக்கட்டும், ஜாதக கட்டங்களாக இருக்கட்டும், உள்ளே யூஸ் பண்ணக்கூடிய யோகம், கரணம், நட்சத்திரம், நாள், இது எல்லாமே வந்து என்னது, ஒரு ஒருத்தங்களோட உழைப்பு. இப்போ ஒரு ஒருத்தங்களோட உழைப்பு, ஒவ்வொருத்தங்களோட ஆராய்ச்சி தான் ஒரு ஒரு ஜோதிட முறையை உருவாக்குச்சு. இதில் வந்துட்டு ஒரு ஜோதிட முறையை தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா அந்த ஜோதிட முறையை பற்றி ஒரு பேசிக்கான ஒரு புத்தகமோ இல்லை ஒரு குருநாதர்கிட்டையோ படிக்கணும். உதாரணமாக எடுத்துட்டிங்கன்னா, நீங்கள் ஹோரைங்கிற கான்செப்ட் எடுத்துட்டா ஒரு ஒரு நாளும் அந்த குறிப்பிட்ட கிரகத்தோட ஹோரை தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். திரும்ப மதியானம் ஒரு மணிக்கு அந்த ஹோரை இருக்கும், நைட் எட்டு மணிக்கு அந்த ஹோரை வரும். அப்போது அந்த கான்செப்ட் எடுத்துட்டிங்கன்னா அந்த ஹோரையில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, இல்லை அந்த ஹோரையில் எந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குங்கிறதுக்கு மட்டும் அது உதவி உதவி செய்யும். அப்போது அந்த ஜோதிட முறையை நீங்கள் படிக்கிறீங்கன்னா இந்த ஒரு மெத்தடு போதும். அதே மாதிரி பஞ்சபட்சின்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு போட்டியில் ஜெயிக்கிறது, நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் சக்ஸஸ் ஆகிறது, இந்த விஷயத்துக்கு பஞ்சபட்சி உபயோகப்படும். பிரசன்னம் எடுத்துட்டிங்கன்னா பல விதமான பிரசன்னங்கள் இருக்கும். ஜாமக்கோள், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னங்கிற மாதிரி பிரசன்ன முறையெல்லாம் இருக்கும். அதில் வந்துட்டு ஜாமக்கோல் பிரசன்னம்னா கேள்வி கேட்கக்கூடிய டைமுக்கு ஒரு பிரசன்னம் போட்டு பதில் சொல்கிறது. சோழி பிரசன்னம்ங்கும்போது அதே தான், ஆனால் சோழி மூலமாக பலன் சொல்கிறது. இப்படி ஒரு டைமிங் ஒரு இது இருக்கும். ஸோ அந்தந்த ஜோதிட முறையை படிக்கிறவங்க அதுக்கு கொடுக்கப்பட்ட டைமிங்கை வந்து உபயோகப்படுத்தி பலன் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை வச்சு நம்ம பலன் சொல்லலாம். இதில் வந்து மற்ற ஜோதிட முறைகளை போட்டு குழப்பிக்க கூடாது, சரிங்களா? அதுவும் இல்லாமல் அந்த ஜோ இப்போ நீங்கள் உண்மையில் வாக்கியத்தில் வந்துட்டு ஒரு ஜாதகத்தை நீங்கள் கணிக்கிறீங்கன்னா ஏற்கனவே வாக்கிய ஜா பஞ்சாங்கத்தில் ஜாதகத்தை கணி கணிக்கிறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஜோதிட முறைகளை விதிகள் வச்சுருப்பாங்க. அதில் ஜாதகம் மாறும். அதுக்கு ஏற்கனவே பலன் சொல்லிட்டு இருக்கிறவங்க நம்ம அவங்க பலன் சொல்கிறத பார்த்தா கூட திறமையாக இருந்தால் கூட அதுக்கு தகுந்த மாதிரி ஜோதிட விதிகள் வச்சுருப்பாங்க. அப்போ அது வாக்கிய ஜாதகத்துக்கு பொருந்தலாம், அது திருக்கணிதத்துக்கு பொருந்தாது. அதே மாதிரி திருக்கணித ஜாதகத்தில் வந்து பலன் பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஜோதிட விதிகளை வந்து வச்சுருப்பாங்க. இதெல்லாமே வந்து நம்ம தினசரி பார்க்கக்கூடிய ஜாதகங்கள், ஏற்கனவே பல பேர் வந்து இந்த மாதிரி பார்த்த ஜாதகங்கள், குருநாதர்கிட்ட கற்றுக்கிட்டது, இதெல்லாமே தான் அந்த ஜோதிட விதி. அப்போ அதெல்லாம் பொருந்தி போகும்போது நீங்கள் திருக்கணிதத்தில் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது அந்த விதி அந்த ஜாதகத்தில் பொருந்தி போகுதா பலன்கள் சொல்லும் போது மேட்ச் ஆகும். இதே தான் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் astrology. வெஸ்டர்ன் astrology யில் நாலு சீசன்ஸை பேஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ அது அவங்க வந்து பார்த்திங்கன்னா எமோஷ்னல் பேஸ் பண்ணி, அதாவது இவங்க கேரக்டர் எப்படி இருக்கும், இவங்க குணாதிசயம் செயல்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பலன்கள் பார்ப்பாங்க. இப்போ ஒரு ஒரு நாட்டுக்கும் ஒரு ஒரு ஜோதிட முறை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஜோதிட முறையிலையும் ஒவ்வொரு கால அளவு. அப்போ அந்த கால அளவை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணால் பலன்கள் கண்டுபிடிக்கலாம். அப்போது இதுதான் வந்து நான் இடையில நான் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம். அதாவது கண்டுபிடிச்சதுன்னா ஏற்கனவே இருக்குது, பட் ஆனால் நம்ம அதை குழப்பிக்க கூடாது. ஹோரைன்னு எடுத்துட்டா அதுக்கான டைமை மட்டும் நம்ம தனியாக வச்சுக்கணும், சரிங்களா? கரணம்னு எடுத்துக்கிட்டா அந்த டைமை கரெக்டாக வச்சுக்கணும். லக்னம்னு எடுத்துட்டா அது அதோட டைமை வந்து கரெக்டாக எடுத்துக்கணும். இதில் வந்து லாங் பீரியடில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பலன் சொல்லும் போது அவ்வளோ மேட்ச் ஆகாது. உதாரணமாக எடுத்துட்டா மேசராசிக்காரங்கன்னா இப்படி இருப்பாங்க, ரிஷபராசிக்காரங்க இப்படி இருப்பாங்கன்ட்டு நம்ம பலன் சொ ஒருத்தங்களுக்கு வந்து பொதுவான பலன் சொல்லும் போது அவங்களுக்கு வந்து அது மேட்ச் ஆகாது அதிகமாக. என்ன காரணம்னா ஒரு ராசியை வந்து சந்திரன் கடக்கறதுக்கு ரெண்டே கால் நாள் ஆகுது. அப்போ ரெண்டே கால் நாளுக்குள்ளே இருக்கக்கூடியவங்க குணாதிசயமெல்லாம் இப்படி தான் இருக்குங்கும் போது லக்னம் நிறையா மாறும், அவங்களுக்கான கரணம் மாறும், யோகம் மாறும். அப்போ அந்த பலன்கள் எல்லாமே மாறும். ரெண்டே கால் நாளுக்குள்ளே பிறந்த ஒருத்தரை வந்து மேசராசிக்காரங்கன்னா இப்படி தான் இருப்பாங்க, ரிஷபராசி இப்படி இருப்பாங்கன்னு பொதுவாக சொல்லும்போது அதோட பர்சன்டேஜ் ரொம்ப கம்மியாயிரும். இதுவே ரெண்டரை மணி நேரத்துக்குள்ளே மாறக்கூடிய ஒரு லக்னத்தில் பிறந்தவங்க இப்படி தான் இருப்பாங்க. உதாரணமாக எடுத்துட்டா மேஷ லக்னக்காரங்க இப்படி இருப்பாங்க, ரிஷப லக்னக்காரங்க இப்படி இருப்பாங்கன்னு சொல்லும்போது பலன்கள் அக்யூரேட்டாக இருக்கும்.
உதாரணமாக எடுத்துட்டிங்கன்னா ஒருத்தங்க வந்து ஒரே நாளில் தான் பிறந்திருக்காங்க. அவங்க வந்து ராசின்னு எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, மேச ராசியாகவே இருக்கட்டும். லக்னம்னு எடுத்துட்டா ஒருவேளை அவங்க வந்து மிதுன லக்னக்காரங்களாக இருந்தாங்கன்னா என்ஜாய்மெண்ட்டு, சரிங்களா, பெருசாக உழைக்காத ஒரு தன்மை, ஆடல் பாடல் கலைகள் எல்லாம் வந்து ஒரு விருப்பம், இந்த மாதிரி இருக்கும். இதுவே வந்துட்டு அப்படியே லக்னம் ரெண்டரை மணி நேரம் கடந்து கடந்து கன்னி லக்னத்துக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, பிஸ்னஸ் பண்ணுறது அப்படி இருக்கும். புத்தகங்கள் படிக்கிறது அப்படி இருக்கும். அப்போ ஒரே நாள் தான், ஒரே ராசி தான், ஆனால் வந்து லக்னம் மாறுது. லக்னம் மாறும்போது பேசிக் கேரக்டர் எல்லாமே மாறுது. அப்போது இந் இவங்க இந்த லக்னக்காரங்க இப்படி இருப்பாங்கன்னு சொல்லும்போது பலன்கள் வந்து ரொம்ப அதிகமாக அக்யூரேட்டாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கரணம்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த கரணத்தில் பிறந்தவங்க இந்த குணாதிசயத்தில் இருப்பாங்கன்னு சொல்லும்போது அது அக்யூரேட்டாக இருக்கும். உதாரணமாக எடுத்துட்டிங்கன்னா கரசை கரணம் அப்படின்னு ஒருத்தங்க பிறந்திருக்காங்கன்னா குழந்தை பாக்கியம் வந்து அவங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கும். அப்போது இந்த ஒரு ஒரு கரணத்துக்கும் இப்படி பலன் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கும் போது அக்யூரசி அதிகமாக இருக்கும். இதுதான் ரொம்ப பக்கத்தில். இப்போ ஒரே நாளில் பிறந்திருக்காங்கன்னா நியூமராலஜியில் எடுத்துக்கும் போது பலன்கள் ரொம்ப மேட்ச் ஆகும். ஏன்னா நியூமராலஜியில் ஒன்றுலேருந்து ஒம்பது நம்பருக்குள்ளே சூரியன், சந்திரன், குரு அப்படின்ட்டு அதை ஒன்றுலேருந்து ஒம்பது நம்பருக்குள்ளே வந்து முதல்ல அடக்கிடுவாங்க. அது வந்து ரொம்ப ஓவர் பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால ஒரு ஒன்றாந்தேதி பிறந்தவங்க சூரியன் ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க இப்படி தான் இருப்பாங்கன்னு பலன் சொல்லும்போது அக்யூரேட்சி அதிகமாக இருக்குது. அஞ்சாந்தேதி புதன் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க இப்படித்தான் வாழ்க்கை இருக்கும், அது இந்த டேட்டில் பிறந்தவங்க இப்படி வாழ்க்கை இருக்கும்னு சொல்லும்போது அக்யூரசி அதிகமாக இருக்குது. ஒரு தனிப்பட்ட கலை நியூமராலஜிங்கிறது பவர்ஃபுல்லாக உலகம் ஃபுல்லாக பேசப்படுது அப்படிங்கும்போது அது ஏன் அவ்வளோ பேசப்படுதுன்னா அதில் வந்து அந்த அதில் ஈடுபட்ட முன்னோர்கள் கண்டுபிடிச்ச விஷயங்கள் வந்து அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்குது. அதே மாதிரி தான் ஒரு ஜோதிடம் படிக்கிறவங்கிறவங்க ராசிக்கு வச்சு பலன் சொல்லாமல் லக்னத்தை வச்சு இந்தந்த ஆட்கள் இப்படி இருப்பாங்கன்னு சொல்லும்போது பலனோட அளவு அதிகமாகுது. அதே மாதிரி ஹோரைங்கிற கான்செப்ட் தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்தை பிரித்து ஒரு நாளில் ஹோரை எடுக்கிறோம் வரிசையாக, சரிங்களா? அப்போ அந்த ஹோரையெல்லாம் இப்போ உதாரணமாக எடுத்துட்டிங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு சூரியன், ஏழு டு எட்டு சுக்கிரன், எட்டு டு ஒம்பது புதன், ஒம்பது டு பத்து சந்திரன், பத்து டு பதினொன்று சனி, பதினொன்று டு பன்னெண்டு குரு, பன்னெண்டு டு ஒன்று செவ்வாய், மறுபடியும் ஒன்று டு ரெண்டு சூரியன் வந்துடும். அப்போது ஒரே நாளில் அந்த ஹோ ஹோரை வந்து ஒரு குறிப்பிட்ட டைமில் திரும்ப திரும்ப வருது. காலையில், மத்தியானம், சாயந்தரம்.
அப்படி திரும்ப திரும்ப வருது. அந்த ஹோரையில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் அந்த கிரகம் சார்ந்து ரொம்ப பயங்கரமாக வேலை செய்யுதுங்கிறத முன்னோர்கள் கண்டுபிடிச்சாங்க. அப்போ ஹோரைங்கிற கான்செப்ட் எடுத்து பார்க்கும்போது அது அவ்வளவு அற்புதமாக வேலை செய்யுதுன்ட்டு. அப்போது ஜோதிடம் படிக்கிறவங்க முதல்ல ஜோதிட முறைகளை வந்து மதிக்கணும். நம்ம இன்னொரு முறையை வந்துட்டு எக்காரணம் கொண்டு தாழ்வாக நினச்சிடக்கூடாது. அதில் இருக்கக்கூடியவங்களும் பல ஆராய்ச்சிகள் பண்ணி தான் அந்த ஒரு டைமிங்கே விதிகளை உருவாக்கி வச்சுருக்காங்க. இதில் குழப்பம் பண்ணக்கூடியவங்களும் இருக்காங்க, அது உண்மை. சரிங்களா? குழப்பம் பண்ணக்கூடிய நபர்களும் இருக்காங்க, குழப்பமான ஜோதிட முறைகளும் இருக்குது. அவ்வளவு பெட்டராக இன்னும் அக்யூரேட்டாக அது வரலைங்கிறதும், அது ஒரு ஒரு விஷயத்தை மேலோட்டமாக கண்டுபிடிச்சிருக்காங்க, என்ன பெருசாக கொண்டு வரலங்கிற கூடிய மெத்தடும் இருக்குது. இது எல்லாமே வந்து ஜோதிடம் படிக்கக்கூடியவங்க நபர்கள், ஜோதிடம் பார்க்கக்கூடியவங்க தான் வந்துட்டு இதை வந்து கரெக்டாக உணர்ந்து வச்சுக்கணும். அப்படி உணர்ந்து வச்சுக்கிட்டாங்கன்னா, அதாவது எல்லாத்துக்கும் ஒரு அடிப்படை ஜோதிட அறிவு தேவைப்படுது. சரிங்களா? நம்ம வந்து ஒரு கேள்வி நம்ம மனசுக்குள்ள ரொம்ப நாளாக உறுத்திக்கிட்டு இருக்கு. பலன் தெரியணும், பிரசன்னம் பார்க்கலாமா இல்லை ஜாதகம் பார்க்கலாமாங்கிறத கேள்வியாளர் வந்து முதல்ல முடிவு பண்ணணும். அப்போ பிரசன்னம் பார்க்கணும்னு நினைக்கிறாருன்னா பிரசன்னத்தை சார்ந்து போகும்போது அதுக்கான பலன் அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ அந்த மாதிரி ஜோதிட முறையை வந்து நமக்கு என்ன பண்ணணும், கரெக்டாக தேர்ந்தெடுத்து அந்த அதுக்குண்டான டைமிங், கொடுத்துருக்கிற கால அளவில் நடக்கக்கூடிய சம்பவம், அது கொடுத்த விதிகள் அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம பலன் சொல்லணும். ஸோ இந்த மெத்தடை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா கோச்சாரத்தை பார்க்கும்போது நமக்கு பலன் சொல்கிறது சுலபமாக இருக்கும். தசா புத்தியை பார்க்கும்போது இந்த தசையில் பிறந்தவங்க, இந்த புத்தியில் பிறந்தவங்களுக்கு இந்த லக்னத்துக்கு பலன் சொல்கிறது அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். சமீப காலங்களில் நான் கொஞ்சம் வெஸ்ட் வெஸ்டர்ன் astrology concentrate பண்ணுறேன். ஏன்னா அவங்க மெத்தேட் எப்படி இருக்குது, அவங்க எப்படி பலன் பார்க்குறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டால், நம்ம வந்து நான் பார்த்த வரைக்கும் நம்ம வந்து நம்ம வாழ்க்கை முறை வேறு, அவங்க வாழ்க்கை முறை வேறு. நம்ம வந்து குலதெய்வம் கோயில், திருமணம், குழந்தை பிறப்பு, அதுக்கான ட்ரீட்மெண்ட்டு, நோய் ட்ரீட்மெண்ட்டு, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேட்டிங் லைஃபு, பிஸ்னஸ்ஸு, இந்த மாதிரி விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அப்போது அவங்க உருவாக்கி வச்சுருக்கிற விதிகள், ஜோதிட முறைகள் பொதுவாக பார்த்தா கேரக்டரு, சரிங்களா, நீங்கள் இந்தந்த குணாதிசயமாக இருப்பீங்க, இந்தந்த வேலைகளை செய்வீங்க, இப்படி செய்வீங்கங்கிற மாதிரி ஒரு என்டர்டைன்மெண்ட் ஃபோக்கஸ்டாக அவங்க போகிறாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஸ்பிரிச்சுவல் ஃபோக்கஸாக ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கோம்.
இருந்தாலும் இந்த புரிதல் எனக்கு வந்து, அதாவது வந்து ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு டைமிங் கொடுத்துருக்காங்கன்னா அந்த டைமிங்கை வச்சு தான், அந்த விதியை வச்சு தான் இது பண்ணிக்கணும். ஒன்றை இன்னொன்னோட சேர்த்தி குழப்பிக்க கூடாதுங்கிறது ரொம்ப வருஷம் கழித்து தான் எனக்கே வந்து அந்த புரிதல் வந்து கிடச்சிது. ஏன்னா தினமும் ஜாதகங்கள் பார்க்குறோம், ஏற்கனவே வந்துட்டு இருக்கக்கூடிய மனிதர்களோட பிரச்சனைகளை கேட்குறங்கும் போது அந்த ரிலேட்டடாக ரிலேட்டடாக பிரச்சனை கேட்கும்போது அந்த ஜாதகங்கள்ல அந்த ஒத்து போகிற விதிகள் கிடைக்கும். விதிகள் கிடைக்கும்போது இன்னொரு ஜாதகத்தை பார்க்கும்போது இவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி சொல்லும்போது பலன்கள் வந்து இன்னும் என்ன ஆகும், அக்யூரேட்டாக. அதுவும் இல்லாமல் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஜோதிடம் பார்க்கக்கூடியதில் ஒரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எல்லாருமே வந்து பூமியில் நம்ம வரும்போது அடுத்து யாருக்கு நமக்கு வந்து என்ன நடக்கும்னே நமக்கு தெரியாத ஒரு புதிரில் தான் உலகத்திலே வரோம். நம்ம வந்து ஜோதிடம்ங்கிற ஃபீல்டுக்கு யாரோ ஒருத்தங்க வந்து ஒரு விஷயத்தை பற்றி பேச ஆரம்பிச்சதுலேருந்து வந்திருப்போம். நம்ம போய் ஜோசியரை பார்க்கலான்னு யாராவது பேச ஆரம்பிச்சிருப்பாங்க, இல்லை முதல்ல இந்த மாதிரி ஒன்று நடக்கும்னு யாரோ ஒரு ஜோசியர் சொன்னார் அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பாங்க, இல்லை டிவியில் பார்த்துருப்போம், ஏதோ ஒன்று ஏதோ ஒரு க்யூரியாசிட்டியில் தான் ஜோதிடம்ங்கிறதுல வரோம். ஜோதிடத்தில் வர்றவங்க நுழைஞ்சவங்களுக்கு இல்லை ஏற்கனவே ஜோதிடம் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு முதற்கொண்டு அவங்க வாழ்க்கையில் எப்போ எந்த சம்பவங்கள் எப்போ நடக்குங்கிறத ஓப்பனாக சொல்லப்போனால் யாருக்குமே இன்ன வரைக்கும் புரியாத புதிர் தான். மேலோட்டமான விஷயங்கள் மட்டும்தான் அப்பப்போ தெ தெரிய வரும். அதை வச்சுட்டு போயிட்டுருப்போம். நமக்கு யாருக்குமே வந்து இந்த டைமில் வேலை போயிடணும், இந்த டைமில் கல்யாணம் ஆயிடணும், இந்த டைமில் குழந்தை பிறந்துடணும், இல்லை நம்ம லைஃப்பில் இந்தந்த பெரிய பிரச்சனைகளாக வந்துட்டு போயிடும், ஒரு பூகம்பம் மாதிரி வாழ்க்கையில் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வந்துட்டு போகுங்கிறது யாருக்குமே தெரியாது. நம்ம ஊரில் பார்க்கக்கூடிய ஜோதிட முறைகளும் அப்படி தான் இருக்குது. நம்ம ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்தா என்ன கேள்விக்காக வந்திருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு பரவாயில்ல இந்த ஜாதகத்தில் இப்படி இருக்குது, இல்லை இது கொஞ்சம் மோசமாக இருக்குது அப்படின்னு பொதுவாக சொல்லிட்டு போவாங்களே ஒழிய, இந்த ஒரு பையன் ஜாதகத்தை கொடுக்குறோம் பொண்ணு ஜாதகத்தை கொடுக்குறோம்னா இந்த பையனுக்கு திருமணம் ஆகிறது பிற்காலத்தில் கஷ்டம், ஏன்னா இந்த இடத்துல ஜாதகத்தில் இவ்வளோ தோஷங்கள் இருக்குது, பிற்காலத்தில் இந்த பையன் வந்து ஒரு வீடு கட்டக்கூடாது, வாங்கணும், இல்லை இந்த பையன் வந்து கடைசி வரைக்கும் வீடு வாங்காமல் வாடகை வீட்டிலே இருக்கணும், ஏன்னா அது சார்ந்த பிரச்சனைகள்லாம் பெருசாக வரும், அரசாங்க வேலைக்கெல்லாம் அவங்க முயற்சி பண்ணக்கூடாது, ஜாதகத்தில் அப்படி கிடையாது, பிஸ்னஸ்க்கும் போனால் லாஸ் தான் ஆகும், வேலைக்கு போகணும், அதுதான் இது அப்படிங்கிற மாதிரி உறுதியாக யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. எந்த கடவுளை கும்பிடணும் கரெக்டாக கும்பிடணும். ஏன்னா எல்லாருமே ஒரு பிஸிலேயே இருக்காங்க, அடுத்து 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 அப்படின்னு ஒரு பிஸிலேயே இருக்காங்க. அதனால் வந்து என்னென்னா ஒரு ஜாதகத்தை பொறுமையாக பார்த்து, இப்போ நம்ம முதல்ல சொல்லுவாங்க எம்பிபிஎஸ் டாக்டர், அந்த எம்பிபிஎஸ் டாக்டரு குடும்ப டாக்டரெல்லாம் வச்சுருப்பாங்க. அப்போ அவங்கக்கிட்ட போய் நம்ம ஜாதகம் பார்க்கும்போது அந்த பையனோட மொத்த ஹிஸ்ட்ரியும் அவருக்கு தெரியும், பின்ன என்னென்ன ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னு தெரியும். அப்போ அவர் வந்து என்னென்னா இந்த பையனுக்கு இந்த மாதிரியெல்லாம் இஷ்யூஸ் வரும், இந்த ஃபுட்டு எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, பொறுமையாக அவனை ஹேண்டில் பண்ணுவாங்க.
எதிர்காலத்தில் கூட இந்தந்த பிரச்சனை வரும், இவனுக்கு ஃப்யூச்சரில் இந்த இடத்துல ஒரு ஒரு பிரச்சனை இருக்குது, அது ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டி வரலாம், இது வந்து பெரிய பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த பொறுமையாக அவன் லைஃப்பை மொத்தமாக ஒரு ஹிஸ்ட்ரியாக வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம ஊரில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஹிஸ்ட்ரி கிடைக்க மாட்டேங்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்கள் ஜாதகத்தை நீங்கள் முதல்ல ஒரு தடவை பார்க்குறீங்கன்னா, ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுக்குறீங்கன்னா, அந்த ஜோதிடர் வந்து, தம்பி இந்த கடவுளை கும்பிடு, உனக்கு லைஃப்பில் ஓரளவுக்கு பிரச்சனை இருக்காது, இந்த இந்த தேதிகளில் வேலையை செய், உனக்கு நல்லாயிருக்கும், உன் ஜாதகத்தில் இந்தந்த இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால் அந்த விஷயங்களில் நீ பெருசாக ஆர்வம் செலுத்த வேண்டியதில்லை, அது வரும்போது வரட்டும், இல்லை இந்த டைமில் உனக்கு ஒரு விஷயம் நடக்கும், திருமணமாக இருக்கட்டும் குழந்தையாக இருக்கட்டும், அந்த டைம் வரைக்கும் நீ பொறுமையாக தான் இருக்கணும், வரக்கூடிய வரனால இப்படி ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத மாதிரி அந்த கன்சல்டேஷன் கொடுத்தா அவங்க ஓரளவுக்காவது அந்த பிரச்சனையை வந்து வரும்போது அதை ஏற்றுக்குவாங்க. இன்னொன்று தேவையில்லாமல் அந்த பிரச்சனை வரப்போகுதுங்கிறது வந்து தெரியறதுனால பெருசாக பேராசைப்படாமல் இருப்பாங்க. அப்படி ஒரு தெளிவான முடிவை ஒரு ஜோதிடர் கொடுக்காதப்போ என்ன பிரச்சனை நடக்குதுன்னா, இப்போ ஒரு பையனுக்கு வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கலான்னு படிக்கிறான்னு வச்சுக்கோங்க, அஞ்சு வருஷம் பத்து வருஷம்னு நிறைய டைம் போராடி தன்னோட க வாழ்க்கையில் வந்து பல காலங்களை தொலைச்சவங்க இருக்காங்க. இடச்சிக்கல் பல ப பத்திர சிக்கல்லாம் வரும்னு தெரியாமல் எத்தனை ஜோசிகாரங்களும் அதுக்கு முன்னாடி பார்த்துருப்பாங்க, ஐம்பது பேர், நூறு பேர், இரநூறு பேர். அது தெரியாமல் போய் ஒரு இடத்த வாங்கி பத்திரத்தை இது பண்ணி அதில் எல்லாம் சிக்கல் அனுபவிக்கிறவங்க இருக்காங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்க ஏன் ஈஸியாக ஏமாத்திடுவாங்கங்கிறது தெரியாமையே நிறைய ஏமாந்ததுக்கப்புறம் போய் ஜோசியர்கிட்ட போகும்போது ஏமா ஆமாப்பா உன் ஜாதகத்தில் ஏமாந்துருவான்னு, அது என்ன பிரயோஜனம்? தம்பி உன்னை ஈஸியாக ஏமாத்திடுவாங்க, பண விஷயத்தில் நீ எப்பவும் கவனமாக இருக்கணும். இல்லை ஒரு ஜாதகம் நல்லா இருக்குது, நீங்கள் தாராளமாக இடம் இடம் வாங்கலாம், பூமி வாங்கி போடலாம், கண்டிப்பாக அதெல்லாம் பிற்காலத்தில் நல்ல இது இருக்கும், அதுல எல்லாம் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தெளிவாக இருக்கணும். அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ்னு எடுத்துக்கிட்டால் பிற்காலத்தில் வந்துட்டு ஒரு பொண்ணுக்கு வந்து கர்ப்பப்பை பிரச்சனைகள் வருமா, இல்லை கண்ணில் கண்ணாடி போட வேண்டிய பிரச்சனை வருமா? ஸோ ஃபுட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபுட்டு எடுத்துக்கும் போது ஹெல்த்து வந்து கரெக்டாக மெயின்டைன் ஆகுங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு ஜாதகத்தை கொடுத்த பின்னாடி கம்ப்ளீட்டாக ஒரு என்ன சொல்கிறது பலன்கள் கம்ப்ளீட்டாக கொடுத்துடணும். அப்படி கொடுக்குற மாதிரி இருந்தால் அது ஓரளவுக்கு நல்லா அக்யூரேட்டாக இருந்தால் அது வந்து கண்டிப்பாக ஒரு ஜாதகருக்கோ ஒரு ஜாதகிக்கோ லைஃப்பில் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ஏழரை எட்டு வருஷம் முன்னாடி ஜோதிடத்தை தேடி போகும்போது அப்படி எனக்கு யாரும் ரிப்போர்ட் கொடுக்குற மாதிரி ஒன்று இல்லை. ஒன்றும் ஏதாவது ஜாதகத்தை பார்க்கும்போது ஏதாவது மறைப்பாங்க, இல்லை அதில் வந்துட்டு பெருசாக பலன் சொல்ல மாட்டாங்க.
அப்படி ஒரு பலன் வந்து ஒருத்தங்களுக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ எங்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு அந்த மாதிரி அவங்க ஜாதகத்தை கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி எதில் ஈடுபடலாம், எதில் ஈடுபடக்கூடாது, எந்தெந்த இடங்கள்லாம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, எந்த கடவுளை கும்பிடணும், எந்த யார் உதவி பண்ணுவாங்க, என்ன பிரச்சனைகள் வருங்கிறத பற்றின ஒரு டீட்டெயில் கொடுக்குறேன். ஸோ அந்த மாதிரி ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் காட்டக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி பே பண்ணி வந்து உங்களுக்கான ஜாதக டீட்டெயிலை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு தனி மனிதனால் வாழ்க்கையில் வந்து பலருக்கு வந்து ஜோதிட ஜோதிட பலன்கள் வந்து கொடுத்துட்டே இருக்க முடியாது. ஒருத்தங்களோட ஜோதிட முறைகள் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, இல்லை தானும் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன், அது தொழிலாக செய்யணுங்கிற அவசியம் கிடையாது, தொழிலாகவும் செய்யலாம். இல்லை வந்துட்டு தான் குடும்ப தம் தன்னோட வம்சாவளியில் இல்லை தன்னோட குடும்ப சூழ்நிலையில் வந்து ஓரளவுக்கானும் ஜோதிடம் வந்து தெரிஞ்சிருந்தால் அதை நான் என்னோடய தொழிலுக்கு நல்லபடியாக உபயோகப்படுத்திக்குவேன், கடவுளை வணங்கும் போது கொஞ்சம் உபயோகப்படுத்திக்குவேன், மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுக்கும் ஒரு பிர ஒரு அதாவது நம்ம வந்து நிறையா ஜோ ஜோதிடத்தில் ஆன்மீகத்தில் நம்பி இருக்கு நம்பிக்கை இருக்குன்னா இன்னொரு ஜோதிடர் போய் பார்க்கும்போது அவங்க திறமசாலியானும் தெரிஞ்சுக்கணும், அவங்க சொல்கிறது கரெக்டானு தெரிஞ்சுக்கணும். இல்லை அந்த மாதிரி எனக்கு போகவே விருப்பம் இல்லை, ஆனால் என் ஜாதகத்தில் அடுத்தடுத்து என்னென்ன ஒரு விஷயம் நடக்குங்கிறத ஓரளவுக்காவது பொதுவாக தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு ஜோதிடம்ங்கிற ஒன்றை படிக்கணும். அப்படி படிக்க விருப்பம் இருக்கக்கூடியவங்களும் இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸில் வந்து சேர்ந்து படிக்கலாம். உண்மையான ஜோதிடம் பலன்கள் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கக்கூடிய ஜோதிடம் அப்படிங்கிறது தான் மற்றவங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுல நான் ரொம்ப விருப்பமாக இருக்கேன். அதனால தான் வந்துட்டு அடிக்கடி வீடியோ போடுறது கிடையாது. அதிக நேரம் வந்து ஜோதிடத்தை படிக்கிறதுக்கும் ஒரு ஜாதகம் வந்தால் கூட பலன் சொல்கிறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டு அந்த பலன் சொல்கிறதுக்குமே வந்து ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இன்றைக்கி நான் சொன்ன நான் பேசின வீடியோவோட பொதுவான கான்செப்ட் என்னன்னு கேட்டால், ஒரு ஒரு ஜோதிட முறைகளும் ஒரு கால அளவை வந்து கொண்டு தான் உருவாக்கப்படுது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் விதிகள் இருக்குது. அதை வந்து மதிங்க. ஒரு ஒரு ஜோதிட அளவையும் ப மெத்தடையும் பார்த்துட்டு இது ஃபேக்கு, இது ஃபேக்கு, இது ஃபேக்குன்னு சொல்கிறத விட பொதுவாக அதை படிச்சுட்டு அந்த கால அளவும் அவங்க சொல்கிற விதியும் உபயோகப்படுத்தி கரெக்டாக பலன்கள் இருக்கான்னு எடுத்துகிட்டு உங்களுக்கு எது கரெக்டாக பொருந்துதோ கரெக்டாக இருக்கோ அந்த ஜோதிட முறைகளை நீங்கள் உபயோகப்படுத்தலாம். சரிங்களா? வாழ்க்கையில் அதனால் வளம் பெறலாம். மீண்டும் இதோ இதே மாதிரி ஒரு தகவலோட உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.